நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
நாகலோகத்தை வென்ற பெருமை மிக்க இரண்யகசுபுவின் வருகை பற்றி நாகராஜன் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. நாகலோக அரியாசனம் எதிர்பார்க்கிறது தங்களை. அதை ஏற்றுக்கொண்டு என்னை பெருமைப்படுத்துங்கள்.
நாகலோக அரசனே,
ஆணையிடுங்கள் எங்கள் மன்னா.
ஏ நாகராஜா, நீ எமது தாளை பணிந்ததை ஏற்றுக்கொள்ளுகிறோம். வாளையும் மகுடத்தையும் அர்ப்பணித்து விடு.
உங்கள் ஆணை. இனி நீங்களும் அர்ப்பணித்து விடுங்கள் ஆயுதங்களை.
நாகராஜா, உன்னுடைய வாளும் மகுடமும் என் காலடியில் வைக்கப்பட்டு விட்டன. உன்னுடைய அமைச்சர்களும் சேனை தலைவர்களும் என் முன் மண்டியிட்டு விட்டார்கள். விரும்பியிருந்தால் நாகலோகம் எங்கும் ரத்தாரை ஓட வைத்திருக்கலாம். எம்மை எதிர்த்து போராட உங்கள் வாளுக்கு வலிமை இல்லை.
மகுடத்தையே வைத்துவிட்ட பிறகு இப்படி எதற்காக சொல்லுகிறீர்கள்?
சொல்ல வேண்டியிருக்கிறது நாகராஜா.
இங்கு பணிவது போல் ஒரு நாடகம் நடத்திவிட்டு அதன் பின் இவர்கள் என் மீது வாளெடுக்க துணிந்தார்கள் என்றால்?
இல்லை இல்லை, நாங்கள் இங்கு அப்படி இல்லை. தாங்கள் விரும்பியது வாளோசையின்றி துளி ரத்தமும் கூட சிந்தாமல் முடிந்து விட்டது. தாம் ஆணையிட்டால் வணங்கும் எங்கள் தலைகள், உங்களை தாக்க வாளேந்தாது எங்கள் கைகள்.
எதற்காக?
தாம் சரி என்றால் உங்கள் முன் ஒரு வேண்டுகோள் வைக்க எண்ணம். அதனால் நாகலோகம் உங்கள் அசுரலோகம் இணைய ஒரு புதிய தொடர்பு உண்டாகும் அரசே.
புதிய தொடர்பா? என்ன அது?
அதுதான் நாகலோக ராஜகுமாரியை தாங்கள் மணந்து கொள்வது.
மணந்து கொள்வதா? யார் அந்த ராஜகுமாரி?
மன்னா, என் மகள் ராஜகுமாரி கயாதுதான். இந்த ஆற்றல் மிக்க மாவீர மன்னன் அவள் கரம்பற்ற வாய்ப்பளித்தால் அளப்பரிய மகிழ்ச்சி அடையும் நாகலோகமே. அதன் பின்னர் நாகலோகமும் அசுரலோகமும் ஒன்றுபட்டு ஒரு மாபெரும் சாம்ராஜ்யம் உருவாகும் அரசே. மன்னா, இரு சக்திகளும் இணையும் போது தாம் ஒரு விரிந்த அசுர சாம்ராஜ்யத்தை நிர்மாணிக்கலாமே.
<laughs> ஏ நாகராஜா, ஆளை மடக்கும் அறிவாளி நீ. நமக்கு கயாதுவை போன்ற அழகுமிக்க ராஜகுமாரியை மணமுடித்து எமது வாளை உரையில் போட வைத்து விட்டாய். உன் ஆட்சி பொறுப்பையும் எம்மிடம் தந்து தப்பித்துக் கொண்டாய். திருமணம் சம்மதம் நடத்தலாம். உடனே அதற்கு தக்கதை செய்.
உங்கள் ஆணை.
அசுரகுலத்தின் இந்த மணிமுகுடம் வணங்காமுடி மன்னருக்கே உகந்தது. அவன் இறைவன் வந்தாலும் தலை வணங்க மாட்டான். அப்படிப்பட்டவனே இந்த அரியாசனத்தில் அமர முடியும். அவன்தான் அசுரகுலத்தை வழிநடத்த முடியும். அவன் முன்னால் உலகங்கள் எல்லாம் தலை வணங்கும். நம் அசுரர்களுக்கு உயிர் மீது அச்சமில்லை. ஆனாலும் நாம் நம்மை உணர்ந்து கொள்ளவில்லை. நான் அந்தகாசுரனை மிகுந்த எதிர்பார்ப்புடன் சாம்ராட்டாக்கினேன். அவனோ அசுரரின் தன்மானத்தை குழி தோண்டி புதைத்து விட்டான். நமது அசுரரின் சாம்ராஜ்யத்தை திசையெட்டும் புகழ ஒருபுறம் அந்தகாசுரனை சொர்க்கலோகம் அனுப்பினேன். யாம் இரண்யகசிபுவின் வடிவத்தில் அசுரகுலத்தின் புதிய சாம்ராட்டை கண்டேன். அவனுடைய கரங்களில் அசுரகுலத்தின் எதிர்காலம் வளமாகும் வலிமை இருக்கிறது. ஏனெனில் இரண்யகசிபு வானத்து தேவலோகத்தையும் மற்றுமுள்ள லோகங்களையும் தன் காலடியில் விழ வைக்கும் அத்தனை ஆற்றல் பெற்றவன்.
அப்படிப்பட்டவனை நீங்கள் உங்கள் சாம்ராட்டாக ஏற்றுக்கொள்ளுங்கள்.
அது சரி குருதேவா, அசுர சாம்ராட் நாகலோகத்திலிருந்து வரும் வரை அரியாசனத்தை அரசரின்றி வைக்கலாமா?
இல்லை, நாகலோக வெற்றி வீரர் வரும் வரை மகராஜன் இரண்யகசிபுவின் மூத்த மைந்தன் ராஜகுமாரன் அலகாத்துக்கு இன்றைய யுவராஜ பதவி அளித்து அசுர ராஜ்யத்தை ஆளுகின்ற பொறுப்பினை அளிப்போம். அமைச்சர் சங்கசூடரே, தாங்கள் இப்பொழுதே ராஜமாளிகைக்கு தூதனை அனுப்பி ராஜகுமாரன் அலகாத்தை அரசவைக்கு வரும்படி செய்தி அனுப்புங்கள்.
அப்படியே குருதேவா. இளவரசர் அல்ஹாத், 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 இளவரசர் அல்ஹாத்.
தாயின் திருவடிகளுக்கு மைந்தன் வணக்கம் சமர்ப்பிக்கிறேன்.
தாய்க்கு இன்று வெறும் மகனல்ல நீ, இன்று நீ ஒரு யுவராஜன். நமது அசுர குலம் அனைத்துக்கும் நீ ஒரு மகன் போல. மாதாவின் வாழ்த்துக்கள் கவசமாயிருந்து உன்னை காக்கும் மகனே.
என் தாயே, அப்பாவின் பெயரால் அசுரலோக அரியாசனத்தில் நான் அமர்வதற்கு முன்னால் அம்மா உங்கள் ஆசி வேண்டும். தந்தை திரும்பும் வரை உங்கள் மைந்தனுக்கு அவர் சார்பில் வாழ்த்து கூறுங்கள்.
வெற்றி பெறுக மைந்தா. உன் தந்தைக்கு பெருமை சேர்க்கும் வகையில் நீ நடந்து கொள். அவர் மகனென்று பெயரிடு. உன் தாயின் ஆசி வெற்றி மகள் உன் காலடியில் வாழ்க என்று. அவர் அங்கு நாகலோகத்திலே வெற்றிகள் பெறுவார். சிறந்த வீரருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
வெற்றி பெறுவார் அல்ல மாதா, வெற்றி பெற்றுவிட்டார்.
பெற்றாரா?
ஆமாம் தாயே, குருதேவர் தனது திவ்ய திருஷ்டியால் கண்டு அப்பாவின் வெற்றியை சொன்னார். அப்பா நாகலோகத்தை அடிபணிய வைத்தாராம். நாகராஜன் அப்பாவின் முன்னால் சரணடைந்து விட்டாராம். மேலும் நாகலோக அசுரலோக தொடர்புகள் விட்டு போகாமல் இருக்க ஒரு புதிய உறவுக்கும் நாகராஜா வழிவகுத்தாராம்.
என்ன
தாயே, நாகராஜன் அவரது மகள் ராஜகுமாரி கயாதுவை மன்னருக்கு மணம் செய்து தர நிச்சயித்தாராம்.
மகிழ்ச்சி தரும் செய்தி இது. வாழ்க. அப்பாவுக்கு கிடைத்த வெற்றியை பற்றி நீ பெருமைப்படு. அசுர சாம்ராட்டின் மாளிகையில் இனிமேல் நாகராணியின் வருகை பெருமைக்குரிய விஷயம்தான். நம்முடைய மன்னரை அவரது புது மனைவியுடன் வரவேற்க ஏற்பாடுகளை நீ செய் மகனே.
இன்றே செய்கிறேன் மாதா.
என்ன விந்தை அக்கா! இரண்யகசிபு நாகலோகத்தை வென்று விட்டான். நாகராஜன் பணிந்து நின்று அவர் மகளின் திருமணத்தை அவனுடன் நடத்த விருப்பம் தெரிவித்தார். அந்த இரண்யகசிபு நாகலோகத்தை வீழ்த்தாதிருக்க இப்படியாக அசுரர்களின் சக்தியானது இன்னும் மேலும் மேலும் வளர்கிறது. சக்தி பெருகினால் அகந்தையும் பெருகும். பிறகு அந்த இனம் எப்படி பக்தனை பெற்றெடுப்பது?
பக்தன் அந்த நாகக்கன்னிகையின் கர்ப்பத்தில் பிறப்பான். நாளை இரண்யகசிபுவுக்கு பிரச்சனையாக. உமா, வருவதை தடுக்க யாராலும் முடியாது. சிருஷ்டியின் நியமம் விந்தையானது. ராத்திரியின் அந்த இருட்டில் இருந்துதான் காலையின் ஒளிக்கீற்று பிறக்கின்றது. அதை காணும் போது எத்தனை அழகாக, எத்தனை இன்பமாய் இருக்கிறது. பகலானது அந்த கொடிய இருட்டுக்கு குழந்தைதானே. அந்த ஒளி குழந்தை தன்னை பெற்ற இருட்டினையே அழிக்கின்றது. அசுரகுலத்தின் இருட்டென்பதே காலை ஒளியின் முதல் கீற்றான பிரகலாதனால் நீங்கப் போகிறது. அவன் இரண்யகசிபுவின் மைந்தனாவான்.
பொதுவில் அப்படி ஒரு மகாபக்தனை பெற்றெடுக்க அவன் பெற்றோர்களுக்கு பக்தியின் உணர்வு இருக்க வேண்டுமே. இந்த இரண்யகசிபுவுக்கு இயல்பாக பிரபு பக்தி தினை அளவு கூட இல்லையே அக்கா.
போகட்டும், அந்த நாகக்கன்னிகையின் மனம் பிரபு பக்தியின் பூந்தோட்டம் போல் உள்ளது. நாகராஜனின் மகள் ராஜகுமாரி கயாது பக்தியில் பக்குவமானவள். பகவான் விஷ்ணுவின் பரம பக்தை. அவளுடைய புண்ணியமே ஒரு பரமபக்த பிரகலாதனை பெற்றெடுக்கும் வாய்ப்பினை அவளுக்கு தந்தது. பாவம், அது அவளுக்கு தெரியாது. ஆகையால் அதோ அவளது திருமணத்துக்கு முன்னால் பெற்ற தாயை பார்த்து கண்ணீர் சிந்துகிறாள். அவள் அந்த நாஸ்திகனை மணந்து கொள்ள முடியாதென்று.
அம்மா, அவரை நான் எப்படி திருமணம் செய்து கொள்ள முடியும்? அம்மா, நான் விஷ்ணு பக்தி, மகாவிஷ்ணுவை பூஜிப்பவள். அவரோ விஷ்ணுவின் விரோதி. பகவானை மதிப்பதே இல்லை. மேலும் தன்னை மிஞ்ச யாரும் இல்லை என்ற நினைப்பு. அவரை அவரே ஒரு பகவான் என்று பேசுகிறார். பிறகு முரண்படும் இருவர் எப்படி மணப்பது?
புரிகின்றது மகளே. நியாயமான உனது கேள்விக்கு என்னிடத்தில் பதில் இல்லை. பாசமிக்க மகளே, ஒரு பலிதானமாக மதித்து திருமணத்திற்கு சம்மதிக்க வேண்டும்.
பலியா?
ஆம் மகளே, உன்னுடைய தந்தை நாகலோகத்தை இரண்ய கசுபுவின் வாழ்முனையிலிருந்து காக்க இப்படி ஒரு ஏற்பாட்டை செய்தார். நீ இந்த ஏற்பாட்டிற்காவிட்டால் அந்த இரண்ய கசிபு நாகலோகத்தை நாசமாக்கி விடுவார். அதுதான் திருமணம் என்ற இந்த ஏற்பாடு.
மன்னியுங்கள், நான் அவரை மணந்து கொண்டேன் என்றால் ஒரு மனைவிக்குரிய கடமையை நான் மறக்கக்கூடாது. தாய்மடியில் கற்ற தெய்வீக சிந்தனைகளை அவருக்காக நான் வெளிப்படுத்தாமல் நாயகனின் எண்ணப்படி நடக்க வேண்டுமே.
திருமணம் என்று நடந்துவிட்ட பிறகு உன் பழக்கங்கள் மாறத்தான் வேண்டும்.
அம்மா, நான் ஆலயம் போவதை நிறுத்திக் கொள்வேன். பூஜித்து வந்த விஷ்ணு விக்கிரகத்தையும் விட்டுச் செல்வேன். ஆனால் உள்ளத்தில் பதிந்த பக்தி உணர்வை எப்படி என்னால் கிள்ளி எறிய முடியும்?
மகளே, இதெல்லாம் வரும் என்றுதானே பலியிடுகிறோம் என்றேன்.
இப்படி என்னை சோதிப்பது எதற்கு? என் பக்திக்கு தடை போட்டுக்கொண்டு விடு என்று நீங்களே சொல்வதா?
இதயமே கோவில்தானே. நாராயணன் நினைப்பு இதய கோயிலில் இருக்கட்டுமே. இறைவன் நினைவை மனதில் இருந்து எவராலும் நீக்கிவிட முடியாது. நாமும் இந்த நாகலோகமும் விஷ்ணுவின் பக்தர்கள். இங்கு இருக்கும் விஷ்ணு ஆலயங்கள் எல்லாம் இரண்ய கசிபுவால் இடிக்கப்பட்டால் அப்போதும் விஷ்ணு பக்தர்களின் நினைவு உள்மனதில் இருக்குமே தவிர அழியாது, அடங்காது, மறக்காது, அது மறையாது.
பெற்ற தாயே என்னை இப்படி கடினமான சோதனைக்கு ஆளாகும்படி செய்தால்?
நான் இல்லை, உன்னை சோதிக்க விஷ்ணு பகவான் தான் இப்படி ஒரு பரீட்சை வைத்து புடம்போட்டு பார்க்கிறார்.
ஏன் இந்த பரீட்சை எனக்கு பகவானே?
மகளே, ஒரு பெண்ணுக்கு கணவன் என்பவனே இறைவன். ஆகையினால் மாலையிட்ட மணவாளனையும் இறைவனையும் ஒன்று போல் நினை, வெவ்வேறாக நினைக்காதே.
மிகவும் கடுமையான சோதனையிலிருந்து நான் எப்போது மீள்வது?
மகளே, பெற்றவளின் ஆசீர்வாதம் எப்போதும் உண்டு. துணிவோடு இரு. உனக்கு நம்பிக்கை மட்டும் இருந்தால் நம்பியவரோடு நாராயணன் இருப்பார். மகளே, உண்மையாக தியாகம் புரிந்தவருக்கு என்றாவது ஒரு நாள் பகவான் அப்படி ஒரு தியாகத்துக்கு ஒரு பலன் தரமாட்டாரா?
அப்படி என் பிரபு நினைத்தால், என்னை சோதிப்பதானால், பகவான் உண்மையை கண்டறிய நினைத்தால் நான் நெருப்பில் நிற்கவும் துணிவேன். அம்மா, உங்கள் ஆசிர்வாதத்தால் துன்பத்தை வென்று வருவேன்.
மகளே, உன் புனிதமான தியாகத்தால் நாக இனத்தின் பேராபத்தை போக்கினாய். பகவான் உனக்கு துணை இருக்கட்டும்.
வணக்கம் எங்கள் அரசே. மணமேடையில் உங்களுக்காக காத்திருக்கிறார்கள்.
மணமேடைக்கு வர ஆயத்தமாகிறோம். நில். நாம் நாகராஜன் விஷ்ணு பக்தன் என்று கேள்விப்பட்டோம். விஷ்ணுவை பூஜிக்கிறாராம். அதனால் அவரிடம் சொல், அந்த விஷ்ணுவை யாம் மிகப்பெரிய விரோதியாக நினைக்கிறோம். ஆகையால் எமது திருமணத்தில் விஷ்ணுவை பூஜிக்க கூடாது. சிவபெருமானை தான் பூஜிக்க வேண்டும்.